الأعلى الذي خلق.
இன்னல் ஹம்துலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய ஜும்மா பிரசங்கத்திலே சுயமரியாதையை பேணிக்கொள்ள இஸ்லாம் காட்டுகின்ற வழிகள் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை உங்களிடத்திலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். சகோதரர்களே, அல்லாஹு தாலா மனிதனை இந்த உலகத்திலே படைக்கின்ற பொழுது அவனை வெறும் ஜடமாக படைக்கவில்லை. மாற்றமாக அந்த ஜடத்துக்கு சில இயல்புகளை கொடுத்து அதற்கே உரிய சில பண்புகளை கொடுத்து அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றார். அந்த மனிதனுக்குரிய சோதனை என்னவென்று சொன்னால், அந்த இயல்புகளில் எதனை குறைக்க வேண்டுமோ, எதிலே கூடுதல் கவனம் செலுத்தக்கூடாதோ அந்த முயற்சியை எடுப்பதும், எதிலே கூடுதலான கவனம் செலுத்த வேண்டுமோ, எதனை அதிகரிக்க வேண்டுமோ, எதனை பாதுகாக்க வேண்டுமோ அதிலே கூடுதலான முயற்சி எடுப்பதுதான் இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா மனிதனுக்கு வைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சோதனையாகும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, ஹுலிகல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் மனித ஜடத்துக்குரிய ஒரு இயல்பு அவசரப்படுவது, எதிலும் முந்திக் கொள்வது, எதிலும் அவசரப்படுவது என்பது மனிதனுக்குரிய ஒரு இயல்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவன் மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும், அவசரத்தை குறைப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதிலே அல்லாஹு தாலா கூலியை வழங்குகின்றான். அதிலே அவன் தவறுகின்ற பொழுது அதற்குரிய பாவத்தை பதிவு செய்கின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, இன்னல் இன்சான லிஹுப்பில் கைரி லஷதீத், மனிதன் இருக்கின்றானே நன்மையான விஷயங்களை, தனக்கு நல்ல விஷயங்கள் இந்த உலகத்திலே நடக்க வேண்டும், தனக்கு லாபமான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று விரும்புவதிலே கடுமையான ஒருவனாக இருக்கிறான், கடுமையான பற்றுள்ளவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த விஷயத்திலே மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அந்த இயல்பை குறைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அதை ஒரு நடுநிலையான நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக அனைத்து முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அதிலே எல்லை மீறுவேன் என்று சொன்னால், அதிலே எல்லை மீறுவான் என்று சொன்னால் அதற்குரிய பாவத்தை அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றார். அதே போன்று மனிதனை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, இந்த மனிதன் அவனுக்கு ஏதாவது தீங்கு நடந்தால், வைதா மஸ்ஸஹு ஷர்ரு, அதான் வைதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ, அவனிடத்திலே ஏதாவது தீங்கு நடந்தால், அவனுக்கு ஏதாவது பாதிப்பு நடந்தால் நடுங்கக்கூடியவனாகவும் அவசரப்படக்கூடியவனாகவும் தடுமாறக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இந்த இயல்பை குறைப்பதிலே மனிதன் முயற்சியை எடுக்க வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹ் தாலா மனிதனிலே ரஹ்மத்தை, இரக்கத்தை படைத்திருக்கிறான். மனிதனிலே பொறுமையை படைத்திருக்கிறான். இப்படி அல்லாஹ் தாலா நல்ல குணங்கள் சிலதையும் மனதிலே படைத்திருக்கிறான். இந்த கருணையை பொறுத்த வரைக்கும் இந்த கருணை என்ற இயல்பை மனிதன் கூட்டிக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா பிறக்கின்ற பொழுதே இந்த ஜடத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய பண்பாகிய இந்த கருணை, இந்த இரக்கம், இதனை கூட்டிக்கொள்ள, அதிகரித்துக் கொள்ள அவன் முயற்சியை எடுக்க வேண்டும். இப்படி என்னென்ன நல்ல விஷயங்களை அல்லாஹ் தாலா மனிதனுடைய பண்புகளாக படைத்திருக்கின்றானோ அவைகளை கூடுதலாக தனக்குள் மாற்றிக்கொள்ள மனிதன் முயற்சி எடுக்க வேண்டும். இந்த அடிப்படையிலேயே அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்கு கொடுத்த ஒரு பண்புதான், ஒரு இயல்புதான் சுயமரியாதை, இஸ்ஸத், இஸ்ஸத்துன் நஃப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சுயமரியாதை என்பது இந்த உலகத்திலே இந்த ஜடத்தை அல்லாஹு தாலா படைக்கின்ற பொழுது அவனுக்கு கொடுத்த ஒரு மாபெரிய ஒரு இயல்பாகும், ஒரு நல்லதொரு பண்பாகும். இந்த சுயமரியாதையை மனிதன் உரிய முறையிலே பேண வேண்டும். உதாரணத்துக்கு சொல்வதென்றால் இரக்கம் என்ற பண்பை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். ஒருவர் சொல்லுகிறார், அல்லாஹு தாலா எனக்கு இரக்கத்தை தந்திருக்கிறான், நான் கோழியையோ மாட்டையோ ஆட்டையோ அறுக்க மாட்டேன், ஏனென்றால் நான் இரக்க சிந்தை உள்ளவன் என்று சொல்லக்கூடாது. இரக்கம் என்ற கருணை என்ற பண்பை அல்லாஹு தாலா கொடுத்திருந்தால் அதை அல்லாஹ்வும் அவனது தூதரும் எப்படி பயன்படுத்த சொல்லி இருக்கின்றார்களோ அதுபோன்றுதான் பயன்படுத்த வேண்டும். தான் நினைத்தவாறெல்லாம் அந்த கருணை என்ற இயல்பை பயன்படுத்திவிட முடியாது. 100 கசையடியை இஸ்லாம் அடிக்க சொல்லுகிறதா, அந்த இடத்திலே போய் நான் இரக்க சிந்தனை உள்ளவன், எனவே 80 கசையடி அடிக்கப் போகிறேன் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், வலா தஅخுதுக்கும் பிஹிமா ரஃபத்துன் ஃபீ தீனில்லாஹி, அவர்கள் இருவர் விஷயத்திலும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே இரக்கம் ஏற்பட்டு விடக் கூடாது என்கிறான். அப்படி என்றால் கருணை இரக்கம் என்பது எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்திலே இருக்க வேண்டும். அதே போன்று சுயமரியாதை என்ற இந்த இயல்பை அல்லாஹு தாலா நல்ல விஷயங்களிலே பயன்படுத்துமாறு சொல்லி காட்டுகிறான். இதை பேணி பாதுகாக்குமாறு சொல்லுகிறான். அதை பேணியவருக்கு நல்ல கூலி இருப்பதாகவும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். குர்ஆனிலே கௌரவம், சுயமரியாதை, கண்ணியம் என்ற பெயரிலே ஏராளமான வசனங்களை நீங்கள் காணலாம். அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது கண்ணியம் யாரிடத்திலே தேடப்பட வேண்டும், எவரிடத்திலே சுயமரியாதையோடு நாங்கள் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, அதாவது அல்லதீன யத்தஹிதூனல் முஃமினீன அவுலியா மின் அல்லதீன யத்தஹிதூனல் காஃபிரீன அவுலியா மின் தூனில் முஃமினீன் அயப்தகூன இன்தஹுமுல் இஸ்ஸத ஃபஇன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீஆ என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். எவர்களெல்லாம் நயவஞ்சகர்கள், அதாவது இறை நிராகரிப்பாளர்களை யாரெல்லாம் தங்களது நண்பர்களாக எடுத்துக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் அந்த நேரத்திலே நண்பர்களாக எடுத்துக் கொள்கிறார்களோ, மூமின்களை விட்டுவிட்டு மூமின்களை புறக்கணித்து, நல்ல மனிதர்களை புறக்கணித்து, ஈமான் கொண்டவர்களை புறக்கணித்து விட்டு இறை நிராகரிப்பாளர்கள் மட்டும்தான் எங்களது நண்பர்கள் என்று யாரெல்லாம் எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்கள் ஏன் அப்படி எடுக்கிறார்கள்? தங்களுக்கு கண்ணியத்தை தேடுகின்றார்களா என்று அல்லாஹ் தாலா கேட்கிறான். கேட்டுவிட்டு சொல்கிறான், கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரியது என்று சொல்லி காட்டுகிறான். ஃபைனல் இஸ்ஸத்த லில்லாஹி ஜமீஆ, உண்மையான கண்ணியம் கௌரவம் என்பது அல்லாஹ் தரக்கூடியதுதான் என்று சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்திலே சொல்லுகின்ற பொழுது இஸ்ஸத் என்பது சுயமரியாதை கௌரவம் என்பது லில்லாஹி வரசூலிஹி வலில் முஃமினி, அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் அவனை ஈமான் கொண்ட மூமின்களுக்கும் உரியது என்று அல்லாஹ் தாலா கௌரவத்தை கண்ணியத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றார். எனவே இந்த கௌரவம் கண்ணியம் என்பது அப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவது ஒவ்வொருவரிடத்திலும் இருக்க வேண்டிய ஒரு நல்ல பண்பு. ஆனால் அதை யாரிடத்திலே தேட வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தாலா இந்த கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பற்றி சொல்லுகின்ற பொழுது இதா கீல லஹு இத்தகில்லாஹ அகதத்துல் இஸ்ஸா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் அவருக்கு சுயமரியாதை சுய கௌரவம் பிடித்து விடுகிறது என்றும் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றார். அப்படி என்றால் சுயமரியாதை என்பது வேண்டும், அது தேடப்பட வேண்டும். ஆனால் ஹக்குக்கு எதிராக உண்மைக்கு எதிராக தனது கௌரவத்தை பாதுகாத்தாவது உண்மையை கீழே போடுகின்ற ஒரு நிலைமை வரும் என்றால் அந்த நேரத்திலே கௌரவத்தை விட்டாவது அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வர வேண்டும். சகோதரர்களே, இந்த சுயமரியாதையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லோரும் சுயமரியாதையோடு இந்த உலகத்திலே வாழ்வதனால் தான் மனைவியிடத்திலே நீங்கள் கௌரவமாக இருக்க முடிகிறது, உங்கள் குழந்தைகளிடத்திலே நீங்கள் கௌரவமாக இருக்க முடிகிறது. மனைவி உங்களை மதிப்பதும், நீங்கள் மனைவியை மதிப்பதும், குழந்தை உங்களை மதிப்பதும், குழந்தையை நீங்கள் மதிப்பதும், நண்பர்களிடத்திலே நண்பர்கள் உங்களை மதிப்பதும், நீங்கள் நண்பர்களை மதிப்பதும் எல்லாவற்றுக்கும் காரணம் சுயமரியாதை தான். இந்த சுயமரியாதை என்ற பண்பு உங்களிடத்திலிருந்து எடுக்கப்படும் என்றால், உங்கள் குடும்பத்திலிருந்து எடுக்கப்படும் என்றால் யாரும் யாரிடத்திலும் கௌரவமாக கண்ணியமாக வாழ முடியாது. இந்த சுயமரியாதை என்ற ஒன்று இருக்க போய்தான் நன்மை ஏவுகிறார்கள், தீமையை தடுக்கிறார்கள். இந்த சுயமரியாதை அற்றுப்போன ஒரு சமுதாயமாக இருந்தால், எது எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என்ற சிந்தனை வரக்கூடிய சமுதாயமாக இருந்தால் இவைகளெல்லாம் அப்படியே மாற்றப்பட்டிருப்பதை நாங்கள் காண முடியும். சகோதரர்களே, இந்த சுயமரியாதையை அப்படியே தூக்கி எறியக்கூடிய ஒரு பண்பாக இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்ற இரண்டு முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று என்னவென்று சொன்னால் பாவங்கள் செய்தல். நாங்கள் பாவங்களை புரிதல். சகோதரர்களை, இந்த இடத்திலே பாவங்கள் செய்யக்கூடாது என்றோ அல்லது பாவங்களை தடுத்த என்னென்ன குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றன என்றோ அதை நான் ஞாபகப்படுத்தவில்லை. மாற்றமாக பாவங்களை நாங்கள் எந்த அடிப்படையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்? எங்களிடத்திலே பாவங்கள் இரண்டு கோணங்களில் இருவகையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று, சில பாவங்களை நாங்கள் எப்படி பிரித்திருக்கிறோம் என்று சொன்னால், இவர்களுக்கு முன்னால் செய்யக்கூடாது, இவர்களுக்கு முன்னால் செய்யலாம். மனைவிக்கு முன்னால் செய்ய மாட்டார்கள், குழந்தைகளுக்கு முன்னால் செய்ய மாட்டார்கள், தனது தௌவா தொடர்பிலே உள்ளவர்களுக்கு முன்னால் செய்ய மாட்டார்கள், தன்னை மதிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கென சில நண்பர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கென சில வியாபார சகோதரர்கள் இருப்பார்கள், அல்லது அவர்களுக்கென சில கூட்டாளிமார்கள் இருப்பார்கள். அவர்களுடன் செய்துவிட்டால் அதை செய்து விடுவார்கள், அந்த பாவத்திலே ஈடுபடுவார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்டவர்களை காணுகின்ற பொழுது உடனடியாக சுயமரியாதை வந்துவிடும். இப்படி பாவத்தை இரண்டு கோணங்களாக பிரித்திருக்கிறோம். இன்னும் எப்படி பிரித்திருக்கிறோம்? பிறர் செய்கின்ற பாவம், நான் செய்கின்ற பாவம் என்று இரண்டாக பிரித்திருக்கிறோம். தான் செய்கின்ற பாவத்தை எப்படி கருதுகிறார்கள்? பிறர் செய்கின்ற பாவத்தையும் தான் செய்கின்ற பாவத்தையும் ஒப்பிட்டு, தான் செய்கின்ற பாவம் சிறிய பாவம், எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய பாவம் தான். பிறர் செய்கின்ற பாவம் இருக்கிறதே அது மிகப்பெரிய பாவம், கொடிய பாவம் என்று பார்க்கிறோம். பாருங்கள் சகோதரர்களே, சிலர் வந்து புகைப்பார்கள், புகைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் 5 நேரம் தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவராக இருப்பார். ஒருவர் தொழாதவராக இருப்பார். இவர் எப்படி அவரை பார்ப்பார் என்று சொன்னால், நான் என்னதான் புகைத்தாலும் 5 நேரமும் தொழுகிறேன், அதனால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தொழுகைதான். இது எல்லோரும் செய்கின்ற பாவம், புகைப்பது இருக்கிறதே இது எல்லோரும் செய்கின்ற பாவம், ஆனால் முதலாவது தொழுகைதான் முக்கியம் என்று பிறரது பாவத்தை தான் கூடுதலாக பெரிதாக பேசுகின்றவர்களை காண்கிறோம். ஏன்? தனது சுயமரியாதையை பாதுகாத்துக் கொள்வதற்காக பிறருடைய பாவத்தை கொஞ்சம் பெரிதாக பார்ப்பது. அல்லது தனக்கு யாராவது உபதேசம் செய்தால், நீங்கள் சுபகு தொழுகின்றீர்கள் இல்லையே, நீங்கள் இப்படி ஓதுகின்றீர்கள் இல்லையே என்று சொன்னால், நான் ஓதுவதில்லை என்ற உபதேசத்தை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள் என்று அவரது ஒரு குற்றத்தை காட்டி இரண்டையும் சமப்படுத்தி விடுவது. இருவருமே குற்றம் செய்கிறோம், நீங்களும் செய்கிறீர்கள், நானும் செய்கிறோம், எனவே இருவரும் திருந்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது. இவர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஷைத்தான் எப்படி அவரை ஏமாற்றுகிறார் என்று சொன்னால், நானும் உபதேசம் செய்தேன், அவரும் உபதேசம் செய்திருக்கிறார்கள், மூமின்கள் ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கண்ணாடி, எனவே மாறி மாறி காட்டிக்கொண்டோம் என்று நினைக்கிறார். ஆனால் எந்த இடத்தில் உபதேசம் செய்ய வேண்டுமோ அந்த இடத்தில் அவர் உபதேசம் செய்யவில்லை. தனக்கு எதிராக கொண்டு வந்தவுடன் அவரிடத்திலே ஒரு கிரையை தேடி உபதேசம் செய்து விடுவது. இவைகளெல்லாம் சுயமரியாதையை சரியான முறையில் நாங்கள் பேணாமல் இருந்ததால் வந்த வினைகள். பாவம் என்றால் யார் செய்தாலும் பாவம் என்ற பார்வையும், பாவம் என்றால் எவர்களுக்கு முன்னால் செய்தாலும் பாவம் என்ற சிந்தனையும் எங்களிடத்தில் இருந்திருந்தால் இந்த சுயமரியாதை என்பது ஒழுங்காக பேணப்பட்டிருக்கும். ஒழுங்கான முறையில் மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் வாழ்ந்திருப்போம். எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், சிலர் சினிமாக்களை தொடர்ந்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மோசமான காட்சிகளை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர் நண்பர்களுக்கு மத்தியிலே கௌரவமாக வாழ விரும்பக்கூடியவர், தனது மனைவிடத்திலே கௌரவமாக வாழ விரும்பக்கூடியவர். இதனால் அவர் என்ன செய்கிறார் என்றால் அதை மறைத்துக் கொள்கிறார், வெளியே சொல்வதில்லை.
அந்த நண்பரும் உடன்படுகின்ற ஒரு சில விஷயங்களில் அவரிடத்தில் பேசுவார். நான் சினிமாக்கள் பார்ப்பது குறைவு, நகைச்சுவைகள் அப்படி இப்படி ஒன்று போனால் அதுதான் நான் பார்த்துக் கொள்வேன். ஏனென்றால் நண்பரும் இதிலே உடன்படுவார் என்று தெரியும். நண்பரும் இதிலே உடன்படுவார் என்று தெரிந்து அந்த விஷயத்தை மட்டும் காட்டிக் கொள்வது. இவர் பார்க்கின்ற விஷயம் இந்த சமுதாயத்தில் ஒரு 10-15 பேருக்கு தெரியும், அதுவும் இவரை போல ஒருவராக இருப்பார். இப்படி சுயமரியாதை பாதுகாத்துக் கொண்டிருப்பார். இந்த பக்கத்திற்கு வராமல் அந்த பக்கத்திலேயே அந்த செய்தியை மறைத்துக் கொண்டிருப்பார். ஆனால் சைத்தானை பொறுத்த வரைக்கும் இழிவுபடுத்துவதே அவரது நோக்கம், வழிகெடுப்பதே அவரது நோக்கம், வெளியேற்றுவதே அவரது நோக்கம். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான்? ஆதமையும் அவரது மனைவியையும் அவன் இழிவுபடுத்தினான் என்று சொல்லி காட்டுகிறான். இழிவுபடுத்துகின்ற வேலையை செய்தான் என்று சொன்னால் இவரது நோக்கமே இழிவுபடுத்துவதுதான். இவன் என்ன செய்கிறான் என்றால் இவர் கௌரவத்தை பாதுகாத்துக் கொண்டிருப்பதை மன இயல்பு ரீதியாகவே வாயால் வெளிப்படுத்துகிறான். நான் அப்படி பார்ப்பதில்லை, இப்படி பார்ப்பதில்லை என்று குறிப்பு சொல்லியே விளக்கம் சொல்வார். இப்படி சொல்லுகின்றவருடைய மனநிலை பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை இருந்தால் தான் குறிப்பு சொல்லி விளக்கப்படுத்த வேண்டிய விஷயம் இருக்கும். இல்லை என்றால் நாங்கள் தங்களையே பரிசுத்தப்படுத்த வேண்டிய எந்த அவசியமும் இருக்காது. ஆனால் தங்களை பரிசுத்தப்படுத்தி நான் என்றால் அப்படியெல்லாம் பார்ப்பதில்லை, இது மாத்திரம்தான் பார்க்கிறேன் என்கின்ற பொழுது இதே நிலையில் அவரது நண்பரும் இருப்பார். இதே நிலையிலே அவரது நண்பரும் இருப்பார். அவர் என்ன யோசிக்கிறார் என்றால் நம்ம கொல்ட்டி தான் போல இருக்கிறது என்று சொல்லி அவர் யோசிக்கிறாரு. எப்படி அவர் எப்படி பார்க்கிறாரோ, பார்த்து விட்டு மறைத்துக் கொள்கிறாரோ, அது போலதான் இவரும் இருக்கிறார் என்று யோசித்துக் கொள்கிறார். ஒரு நாளை இவர் வீட்டுக்கு போகின்ற பொழுது கண்ணால் கண்டுவிட்டால் உடனடியாக தனது சுயமரியாதையை பாதுகாத்துக் கொள்வதற்காக தடுமாற ஆரம்பிக்கிறார். தனது சுயமரியாதையை பாதுகாத்துக் கொள்வதற்காக தடுமாற ஆரம்பிக்கிறார். நண்பர் என்ன செய்வார்? பரவாயில்லை இருங்க, நாங்களும் இப்படித்தான் சில சில தவறுகளை செய்யத்தான் செய்கிறோம், என்ன செய்ய, மனிதனாக பிறந்தால் இப்படியான தவறுகள் இருக்கும் என்று முதலாவது லிஸ்டிலே இருக்கின்றவர் இரண்டாவது லிஸ்டுக்கு வருகிறார். இப்படி சைத்தான் நபர்களை அதிகப்படுத்திக் கொண்டே போகிறான். ஆனால் அல்லாஹ்வுக்கு பயந்து இந்த பாவத்தை நீங்கள் விட்டிருந்தால், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்துக்கு பயந்து இந்த பாவத்தை நீங்கள் விட்டிருந்தால், கண்ணியத்திற்குரிய இறைவன், கண்ணியத்திற்கு சொந்தமான இறைவன் எவனோ அவனுக்காக வேண்டி இந்த பாவத்தை விட்டிருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மனக்கோலங்கள் எங்களுக்கு வராது. நிலையாக நின்றிருப்போம், எவருக்கு முன்னாலும் தைரியமாக நின்றிருப்போம். தற்செயலாக ஒரு தவறு செய்தால் தவறு செய்தது அல்லாஹ்வுக்கு, எவனுக்கு முன்னாலும் ஏற்றுக்கொள்ள பயப்பட மாட்டோம். ஆனால் எந்த நேரத்திலே நாங்கள் பயப்படுகிறோம்? இப்படி இரண்டு குழுக்களாக மனிதர்களை பிரித்து பாவங்கள் செய்து கொண்டிருப்பது, இவர்களிடத்திலே காட்டலாம், இவர்களிடத்திலே காட்ட முடியாது என்ற இந்த பார்வை இருப்பதுதான் இந்த பாவத்தை பற்றிய வெறுப்புகள், பாவத்தை பற்றிய மோசமான அந்த தன்மை, பாவம் என்றது எவ்வளவு மோசமானது, எவ்வளவு பாதிக்கத்தக்கது என்ற இயல்புகள் எல்லாம் எங்களிடத்தில் எடுபடுவதற்கு காரணம் இதுதான். அது மாத்திரமல்ல, மனைவியை தடுக்கின்ற பொழுது கூட இந்த சுயமரியாதை இருந்தால் தான் ஒழுங்கான முறையிலே தடுக்க முடியும். இதனால் தான் சிலர் எப்படி என்று சொன்னால், இரவு தொழுகை பற்றி பயான் நடந்தால் நன்றாக கேட்டுக் கொண்டிருப்பார்கள், அப்படியே உள்ளத்திலே பதிந்துவிடும். உடனடியாக வீட்டுக்கு போய் 2 மணிக்கே எழுப்பி விடுவார்கள். மனைவி எப்படி தொழுவார்கள்? 10 நிமிஷம் தொழுகின்ற பொழுது மனைவியை பார்க்க அவருக்கு பொறுக்காது, தட்டி எழுப்பி விடுவார். என்ன தூங்கிக் கொண்டிருக்கிறாய், இந்த நேரத்திலே தொழுகின்ற நேரம் என்று எழுப்பி விடுவார். இவரது முழு இயல்புகளை அறிந்த மனைவி என்ன நினைக்கிறார் தெரியுமா? நாளைக்கு பார்த்துக் கொள்வோம் என்று நினைக்கிறார். நினைத்து தூங்கி விடுகிறார். அடுத்த நாள் இவர் தூங்கிக் கொண்டிருப்பார். இவரை எழுப்பிவிட்டால் அப்படித்தான் மனிதன் ஒருவன் தவறு செய்யக்கூடியவன் என்று சமாளிக்கக்கூடிய நிலைமையை பலமுறை மனைவி கண்டதனால் உங்களை நீங்கள் தீமையை தடுப்பதற்கோ நன்மை ஏவுவதற்கோ தகுதி இல்லாதவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன்? மனைவி உணர்கிறாள், இவர் யார் என்பது தெரியும். இந்த மரியாதை என்பது நீங்கள் அல்லாஹ்வுக்காக தேடியிருந்தால், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் அஞ்சித்தான் நான் சொல்லுகிறேன், எவர்களுடைய கௌரவத்தை எதிர்பார்த்தோ எவருடைய மரியாதை எதிர்பார்த்தோ நான் சொல்லவில்லை என்றிருந்தால் எந்த நிமிடத்திலும் மனைவி உங்களை மதிக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் அந்த கௌரவமும் கண்ணியமும் எடுபட்டு போனதற்கு காரணம் நாங்கள் நடந்து கொண்ட இருவேறு கோலங்கள் தான் காரணம். சிலர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், இந்த சீரியல் பார்க்காதே, எத்தனை மார்க்க அமல்கள் எல்லாம் மோசமாக போய் கொண்டிருக்கிறது, விட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இதில் கடைசி கட்டம் இத்துடன் சீரியலே முடிந்து விடுகிறது, ஆனால் இன்று மட்டும் பார்த்துக் கொள்கிறேன் என்றால் சரி இன்று மட்டும் பாரு என்று சொல்லி அவரும் கதிரையை போட்டு அமர்ந்து விடுகிறார். இப்படி அமர்ந்து விடவுடனே மனைவி யோசிக்கிறார், அல்லாஹ்வுக்கு பயந்துதான் இவர் சொல்லி இருந்தால் விட்டிருக்க மாட்டார், அப்படி விட்டிருந்தால் அமர்ந்திருக்க மாட்டார், இது ஏதோ உள்ளத்திலே நோய் இருக்கிறது என்பதை மனைவி உணர்ந்து கொள்கிறார். அதனால் தான் நீங்கள் ஒரு தீமையை தடுத்தால், ஒரு நன்மையை ஏவினால் அந்த மனைவிக்கு உள்ளத்திலே பதிவதில்லை, மறைமுகமாவது அதை செய்ய முற்படுகிறார். நீங்கள் தூய்மையாக 100க்கு 100% அதை பின்பற்ற முயற்சி செய்திருந்தால், சுயமரியாதை எல்லோரிடத்திலும் பேண முயற்சி செய்திருந்தால் நிச்சயமாக இந்த நிலைமை உங்களுக்கு வந்திருக்காது. இதே போன்றுதான் குழந்தைக்கு முன்னாலும், குழந்தையை நீங்கள் ஓதச் சொல்கிறீர்கள், நீங்கள் ஓதுவது கிடையாது. செய்தி பார்ப்பது முக்கியம் என்று செய்தியை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று இருக்காது. மகன் பார்க்கிறார், அப்படி என்றால் இவருக்கு மாத்திரம் தானா கடமை, எனக்கு மாத்திரம் தானா கடமை என்ற ஒரு வித்தியாசமான கோலத்திலே வளர ஆரம்பிக்கிறான். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே சுயமரியாதை எதிர்பார்த்திருந்தால் இந்த பாவங்கள் என்பது எங்களை இப்படி இருகூறாக மாட்டி இருக்காது. நாங்கள் செய்கின்ற பாவம், பிறர் செய்கின்ற பாவம் என்று இரண்டு கோலங்களும், அதே போன்று இவர்களுக்கு முன்னால் இந்த பாவங்களை செய்யலாம், இவர்களுக்கு முன்னால் செய்யக்கூடாது என்ற இந்த நிலைமையும் எங்களிடத்திலே வந்திருக்காது. எனவே சகோதரர்களே, முதன் முதலாக சுயமரியாதை நாங்கள் பேண விரும்புகிறோம். மனைவி எங்களை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், குழந்தை எங்களை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், எங்களோடு பழகுகின்ற நண்பர்கள் எங்களை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், ஊரவர்கள் மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அந்த மரியாதை எப்படி தேடுகிறோம்? ஒரு குழுவை பக்கத்திலே வைத்துக் கொண்டு இன்னொரு குழுவை வெளியே வைத்துக் கொள்வது. இவர்கள் பாவம் செய்வதற்குரிய குழு, அவர்கள் பாவத்தை காட்ட முடியாத குழு. சிலர் வியாபாரத்திலே சம்பந்தப்பட்டிருப்பார்கள். வியாபாரத்திலே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் வட்டி கொடுப்பது, வட்டி எடுப்பது, ஹராமாக பங்கு கொள்வது எல்லாம் இருக்கும். ஆனால் தௌவா களத்துக்கு வந்தவுடன் அது வட்டி என்பது ஹராம் என்பதிலே திட்ட தெளிவாக இருப்பார். இப்படி இரண்டு கோலங்கள் வைத்திருப்பதன் காரணமாக தீமை, வட்டி தீமையை கண்டால் தடுப்பதற்கு முடிவதில்லை, இவரால் திராணியாக தடுக்க முடிவதில்லை. ஏன் தடுத்தால் இப்படி நண்பர்களுக்கு தெரியுமே என்ற பிரச்சனை, அப்படி தடுத்தாலும் தான் செய்கிறேனே என்ற பிரச்சனை, இந்த இரண்டு விஷயங்களும் இருப்பதனால் சுயமரியாதை என்பது ஒரு கிழிக்கப்பட்ட அல்லது மறைமுகமாக அப்படியே கோலப்படுத்தப்பட்ட ஒரு சுயமரியாதையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சகோதரர்களே, சுயமரியாதை என்பதை நாங்கள் உரிய முறையிலே தேட வேண்டும். அந்த சுயமரியாதை என்பது பாவத்தை 100க்கு 100% விட முயற்சி செய்தால்தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு தருவான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானா. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. சகோதரர்களே, இந்த சுயமரியாதை என்பது, இந்த சுயமரியாதை பண்பு என்பது அல்லாஹ் தஆலா ஒரு மூமினிடத்திலே எதிர்பார்க்கிறான், ஒரு மூமினிடத்திலே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் இந்த சுயமரியாதை ஈமானின் அளவுக்கு தான் இருக்கும். எந்த அளவுக்கு ஈமான் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுயமரியாதை இருக்கும். எந்த அளவுக்கு ஈமான் குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுயமரியாதை குறைந்தே இருக்கும். இந்த சுயமரியாதையை பேண வேண்டும் என்ற சிந்தனை குறைந்தே இருக்கும். எந்த அளவுக்கு ஈமானிலே நம்பிக்கை இருக்கிறதோ சுயமரியாதை விரும்புவான். நாங்கள் சமுதாயத்திலே பார்க்கிறோம், கற்களை வணங்கக்கூடியவர்களை பார்க்கிறோம், மிருகங்களை வணங்கக்கூடியவர்களை பார்க்கிறோம், சூரியனை வணங்கக்கூடிய சகோதரர்களை பார்க்கிறோம், சந்திரனை வணங்கக்கூடிய சகோதரர்களை பார்க்கிறோம். ஆனால் அவைகளெல்லாம் பகுத்தறிவற்ற ஜடங்கள் என்று தெரிகிறது. ஆனால் ஈமான் என்ற ஒன்று எங்களிடத்திலே இல்லாதனால், ஈமான் என்ற ஒரு தன்மை எங்களிடத்திலே இல்லாதனால் எங்கள் சுயமரியாதையை உயிரற்ற ஒன்றுக்கு நாங்கள் அடகு வைக்கிறோம். எங்கள் சுயமரியாதையை உயிரற்ற ஒன்றுக்கு அடகு வைக்கிறோம். எப்படியெல்லாம் அடகு வைக்கிறோம் என்று சொன்னால், பேச முடியாது, தன்னை நோக்கி வருகின்ற ஈக்களை கூட தடுக்க முடியாது, தன்னை போன்ற ஒன்றை கூட அவனால் படைக்க முடியாது என்று தெரிந்த பின்னாலும் கூட அதையும் விட ஆற்றலுள்ள மனிதன் தனது சிந்தனை அதற்கு அடகு வைக்கிறான், தனது சுயமரியாதை அங்கே அடகு வைக்கிறான். என்ன காரணம்? ஈமான் என்பது கிடையாது. ஈமான் என்கின்ற அந்த நம்பிக்கை இல்லாத பொழுது சுயமரியாதையும் அல்லாஹ் தஆலா எடுத்து வருகிறான். அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஃபைனல் இஸ்ஸத்த லில்லாஹி ஜமீஆ. கௌரவம் என்பது, கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரியது என்று சொல்றான். அதே போன்று கௌரவம் என்றால் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் அவர்களை ஈமான் கொண்ட முஃமின்களுக்கும் உரியது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவதன் காரணம், அந்த இடத்தில் தான் மரியாதை தேட முடியுமே ஒழிய, அந்த ஈமான் கொண்டவனுக்கு மாத்திரம்தான் அந்த மரியாதை தேட முடியுமே ஒழிய மாற்றமாக முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று இல்லாவிட்டால் இன்னொரு நாளிலே சைத்தான் வெளிப்படுத்துவான். ஒருவர் பொய் சொல்ல நினைக்கிறார், அதே நேரத்திலே மக்கள் எல்லோரும் பொய் சொன்னால் என்னை மதிக்க மாட்டார்கள் என்பதற்காக பொய் சொல்லாமல் இருக்கிறார். அதே நேரத்திலே இன்னொரு இடத்திற்கு போன நேரத்திலே நான் பொய் சொல்லி இருப்பேன், ஆனால் மக்கள் என்னை இப்படி சொல்லி விடுவார்கள் என்பதற்காகத்தான் நான் பொய் சொல்லாமல் இருந்தேன் என்று சைத்தான் வாயால் அவரை வெளிப்படுத்துவார். பொய் சொல்ல நினைத்தது அவர் மறுத்ததன் காரணம் மக்கள். இதை அல்லாஹ் தஆலா வாயால் வெளிப்படுத்துவதற்குரிய கட்டத்தை ஏற்படுத்துவான். எப்படி ஏற்படுத்தினான்? அபூ சுஃபியான் அவர்கள் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி விசாரிக்கின்ற பொழுது, அந்த மன்னர் விசாரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது என்ன சொல்கிறார்? நான் பொய் சொல்லி இருப்பேன், ஆனால் நான் பொய் சொல்லி விட்டேன் என்று எங்கள் மக்கள் பேசி விடுவார்களோ என்ற பயத்தால் தான் நான் பொய் சொல்லவில்லை என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், பொய் சொன்னதற்கும் சொல்லாமல் இருந்ததற்கும் என்ன வித்தியாசம்? இப்படி என்று எந்த இடத்தில் இல்லாவிட்டாலும், எந்த கோணத்தில் இல்லாவிட்டாலும் இன்னொரு கோணத்திலே ஷைத்தான் என்ன செய்வான்? இந்த மரியாதையை குலைத்து விடுவான். சகோதரர்களே, இதுதான் எங்களுக்கு நடந்திருக்கிறது. மரியாதையை பேண முடியாமல் இருப்பதற்குரிய முக்கிய காரணம் நாங்கள் சுயமரியாதைக்கு வைத்திருக்கின்ற அளவுகோல். நாங்கள் செய்கின்ற பாவம், பிறர் செய்கின்ற பாவம், இவர்களிடத்தில் செய்யப்பட வேண்டிய பாவம், இவர்களிடத்தில் செய்ய முடியாத பாவம் என்றெல்லாம் பிரித்து வைத்திருப்பதுதான் இந்த சமுதாயத்திலே தீமையை தடுப்பதற்கோ, சில நேரத்திலே மனைவிக்கு நீங்கள் செய்கின்ற உபதேசங்கள் கிஞ்சிக்கும் பயனற்று போவது காரணம் என்ன? எதை சொன்னாலும் கூட பயனற்று போவதன் காரணம் என்ன? உங்களை பற்றி தெரிந்திருப்பதுதான். நீங்கள் எல்லாம் எப்படி இருப்பீர்கள் என்று சொல்லி பார்த்தால் சகோதரர்களே, அந்த அவருடன் பேசக்கூடாது, இந்த மாமா மகனுடன் பேசக்கூடாது, இவருடன் பேசக்கூடாது, அவர்களெல்லாம் அந்நியர்கள், ஏனென்றால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் சட்டம் போட்டிருக்கிறது என்றெல்லாம் சட்டம் போடுவோம். அதே நேரத்திலே யாராவது உங்களுக்கு பேச தகுதியற்ற யாராவது வந்தால் பேசுவார்கள். கேட்டால் எங்களுக்கு ஈமான் இருக்கிறது, பெண்கள் என்பவர்கள் பலகீனமானவர்கள் என்று தெரியும். உங்களது பலகீனத்தை ஈமானிய போர்வை போட்டு மறைப்பீர்கள். இது விளங்காத விஷயம் அல்ல, இது மனைவிக்கு உடனடியாக விளங்கிவிடும். இந்த பலகீனத்தை புரிந்து கொண்டால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற உங்களுக்கு மாறு செய்ய அந்த மனைவி அஞ்ச மாட்டார். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற உங்களுக்கு மாறு செய்ய அந்த மனைவி அஞ்ச மாட்டாள். ஆனால் நீங்கள் 100க்கு 100% சரியாக இருந்தால், அதற்கான முயற்சியையாவது எடுத்தால் நிச்சயமாக உங்களுக்குரிய சுயமரியாதை அந்த வீட்டிலே கிடைக்கும். நல்ல முறையிலே நன்மை ஏவுவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் உரிய வாய்ப்பு கிடைக்கும். சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீங்கள் இருந்த காலத்திலே மிகவும் தாக்கக்கூடிய, மிகவும் தாக்கமளிக்கக்கூடிய என்ன விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கிறது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது, எங்கள் மனைவிமாரிடத்திலே கேட்டால் என்ன பதில் வரும், நபியோடைய மனைவியில கேட்டால் என்ன பதில் வரும் என்று நாங்கள் எங்களை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு கணவனாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து விட்டு போனார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களிலே மிகச் சிறந்தவர் தனது குடும்பத்திலே மிகச் சிறந்தவராக இருக்கக்கூடியவர் தான். வெளியிலே ஒருவர் நல்லவராக வாழ்ந்து விட்டு போகலாம், வெளியிலே பொறுமைசாலியாக வாழலாம், ஒரு பெரிய மனிதனாக வாழ்ந்து விட்டு போகலாம். ஆனால் ஓட்டை உடைசல்கள் எல்லாம் மனைவிக்கு தெரிந்திருக்கும். பலகீனம் என்பது எங்காவது வெளிப்பட வேண்டும். அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், சமுதாயத்திலே சிறந்தவர் சிறந்தவர் அல்ல, மனைவியிடத்திலே யார் சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்று சொன்னார்கள். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றார்கள், ஒரு இரவிலே நபி அவர்கள் என்னிடத்திலே கேட்கார்கள், தரீனி யா ஆயிஷா அத்தஅப்பதுல்லாஹ லயாலி, ஆயிஷாவை என்னை விட்டுவிடு, இன்று இரவு நான் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை வணங்க போகிறேன் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ் இன்னி உஹிப்பு குர்பக், உங்களிடத்தில் நான் நெருங்கி வாழ விரும்புகிறேன். வைன்னி உஹிப்பு அன் தஅபுதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விலகி விடுகிறார்கள். நபி அவர்கள் எழுந்தார்கள், தொழுதார்கள். எந்த அளவுக்கு தொழுதார்கள்? ஃபபகா ஹத்தா பல்ல கத்தஹு, நபி அவர்கள் அழுதார்கள் தங்களது கன்னம் நனைகின்ற அளவுக்கு. வலஹியத்தஹு, தங்கள் தாடி நனைகின்ற அளவுக்கு. வஹிஜ்ரஹு, தங்கள் மடி நனைகின்ற அளவுக்கு அழுதார்கள். அழுது கொண்டே இருந்தார்கள். அந்த நேரத்திலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து யா ரசூலுல்லாஹ், சுபஹுக்கு அதான் கேட்க போகிறது, சுபஹுக்கு அதானுடைய நேரமாகிறது, நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லிவிட்டு கேட்கிறார்கள், அல்லாஹ் தஆலா முன் பாவங்களையும் வரக்கூடிய அனைத்து பாவங்களையும் உங்களுக்காக மன்னித்திருக்க ஏன் இவ்வாறு அழுகிறீர்கள் என்று கேட்டவுடன், அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, நான் ஒரு நல்ல நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா? அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா? அல்லாஹ் தஆலா சீரிய வயதிலே தாயையும் தந்தையும் இழக்கச் செய்கிறான், தனது பாட்டனாரை இழக்கச் செய்கிறான், குழந்தைகளை எடுத்துக்கொள், ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று எல்லாரையும் ஒரு பெண்ணை தவிர அனைவரையும் கண் முன்னாலே பிடுங்குகிறான். அதே போன்று அந்த மக்காவிலே இருந்து வீட்டை விட்டு அடித்து துரத்தப்படுகின்றார்கள், மதீனாவுக்கு போகின்றார். இவ்வளவும் நடந்துவிட்ட பின்னாலும் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவில்லை என்ற சிந்தனை வருகிறதே, அதுதான் ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதனால் தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள், அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, நான் ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், யா பிலால், பிலாலே, லக்கத் உன்சிலத்தில் லைலா ஆயா, இன்று இரவு எனக்கு ஒரு வசனம் இறக்கப்பட்டது, வைலுன் லிமன் கரஹா வலம் யதஃபக்கர் ஃபீஹா, எவர் அதை ஓதி அதை பற்றி சிந்திக்கவில்லையோ அவருக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி என்ற வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். அதாவது வானங்கள் பூமி படைக்கப்பட்டதிலும் இந்த சூரியன் சந்திரன் மாறி மாறி வருவதிலும் ஈமான் கொண்டவர்களுக்கு நல்ல தாட்சி இருக்கிறது, நல்ல படிப்பினை இருக்கிறது என்ற குர்ஆன் வசனம் இறங்கி இருக்கிறது. இதை யார் ஓதி சிந்திக்கவில்லையோ அவருக்கு கேடு உண்டாகட்டும். வைலுன் லிமன் கரஅஹா வலம் யதஃபக்கர் ஃபீஹா, யார் அதை யோசித்து படிப்பினை பெறவில்லையோ, சிந்திக்கவில்லையோ, ஓதி படிப்பினை பெறவில்லையோ அவருக்கு கேடு உண்டாகட்டும் என்று நபி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். இந்த நாள் தான், இந்த காட்சி தான் எனக்கு மிகவும் பாதிப்பாக இருக்கிறது, எனக்கு மிகவும் தாக்கமாக இருக்கிறது என்று சொல்லி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சகோதரர்களே, இப்படித்தான் நபி அவர்கள் சுயமரியாதையை பாதுகாத்தார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி நினைக்கின்ற அளவுக்கு பாதுகாத்தார்கள்? தனது கணவனிடத்திலே கண்ட மிகச்சிறந்த ஒரு காட்சியாக இரவிலே நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறார்கள். இப்படி ஒரு சம்பவம் இதுவரைக்கும் திருமணம் முடித்து 20 வருடம் 30 வருடம் எல்லாம் கடந்திருக்கிறது, நாங்கள் செய்திருக்கிறோமா என்பதை யோசிக்க வேண்டும். இப்படி அணுவணுவான வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளையும் உணர்ந்து எங்கள் சுயமரியாதையை பல இடத்தில் பாதுகாப்பதற்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்ய வேண்டும். இரண்டாவது ஒரு அம்சம் இருக்கிறது, நேரம் போதாதனால் அதனை முடித்துக் கொள்கிறேன். சகோதரர்களே, இந்த சுயமரியாதையை பாதுகாக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் வசதிகளையும் நாங்கள் தேடிக்கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சி.